நீங்கள் அரைக்கிற சட்னி டேஸ்ட்டாக இல்லையா? எப்போதும் ஒரே மாதிரி சட்னி அரைக்கிறீங்களா? அப்போ இட்லி தோசைக்கு இந்த மாதிரி சட்னி அரைச்சி சாப்பிடுங்க. எவ்வளோ தான் வச்சு சாப்பிட்டாலும் திரும்ப திரும்ப சாப்பிடணும்னு தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பாக ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க. இது தேங்காய் சட்னியா வேர்க்கடலை சட்னியா என்ன சட்னின்னு யாராலையும் சரியாக கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியும் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா துருவி வச்சுருந்தீங்கன்னா அது கூட சேர்த்துக்கலாம். ஆனால் ஒரு கப் அளவு கரெக்டாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா தேங்காய் ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் தேங்காய் கம்மியான அளவுலையும் இருக்கக்கூடாது. அப்போ தான் சட்னியோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த கப்பால் ஒரு கப் அளவு தேங்காய் எடுத்தீங்களோ அதே கப்பால் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பார்க்குறதுக்கு யூஸ்வலாக அரைக்கிற சட்னி மாதிரி தெரியலாம், ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இது கூட அஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சைஸில் இருந்துச்சுன்னா அஞ்சு பல்லு சேர்த்துக்கலாம், அல்லது மலைப்பூண்டு மாதிரி பெருசாக இருந்துச்சுன்னா ரெண்டு பல்லு சேர்த்தாலே போதும். இது கூட சின்ன வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்துச்சுன்னா அதில் கால் பகுதி மட்டும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஏழு எட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி நல்ல காரசாரமாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஏழு எட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரே ஒரு கொட்டை அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. புளிப்பு வந்து அதிகமாக தெரியவும் கூடாது, தெரியாமல் இருக்கவும் கூடாது, ரொம்ப மைல்டாக இருக்கும். அதனால இந்த அளவுக்கு ரொம்ப கம்மியான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு கொத்து மட்டும் கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரைக்கும் போது தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காக இப்போவே சேர்க்குறேன். அதே மாதிரி எப்போதுமே சட்னி நம்ம வந்து பல்ஸ் மோட்ல வச்சு அரைச்சி எடுப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் இதையும் நம்ம பல்ஸ் மோட்ல கொடுத்து அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப திப்பி திப்பியாகவும் இல்லாமல் அதே நேரத்தில் ரொம்ப நைஸாக மை மாதிரியும் இல்லாமல் ஓரளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். இந்த சட்னி வந்து நல்லா தண்ணியாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்காம கெட்டியாக அரைச்சா சாதத்தோட துவையல் மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் சுடுகஞ்சியோட சாப்பிட்றதுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் இட்லி தோசைக்கு சாப்பிடும் போது இந்த சட்னி நல்லா தண்ணி சட்னியாக சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால சட்னி அரைச்ச ஜார்லேயே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அலசி அதையும் ஊற்றிக்கிறேன். சட்னிக்கு தாளிப்பு கொடுக்கறதுக்காக தடுக்கா பேன் அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு கூடவே பாதி வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா புரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு அதுக்கப்புறமா சட்னியில் சேர்த்துக்கலாம். இந்த தாளிப்பு கொடுக்கும்போது இந்த சட்னிக்கு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சட்னிக்கு எப்போதுமே கருவேப்பிலை நல்லா முருகலாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டோம்னா நல்லா முருகலாகும். ஆனால் வெங்காயத்தை போட்டதுக்கு அப்புறமா நம்ம கருவேப்பிலை சேர்த்தோம்னா கருவேப்பிலை வந்து முருகல் ஆகாது. ஸோ வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இந்த தாளிப்பு எடுத்து அப்படியே சட்னியில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதே நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்க்காம கெட்டி சட்னியாகவும் அரைக்கலாம், அல்லது இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இன்னுமே தண்ணி சட்னியாகவும் சாப்பிடலாம். எப்படி சாப்பிட்டாலுமே நல்லா தான் இருக்கும். சட்னியில் ஒரு பொருளை கூட்டி ஒரு பொருளை குறைச்சி செய்யும் போதே டேஸ்ட்டில் டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலுமே ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் வீட்டில் என்ன சட்னி அதிகமாக செய்வாங்க, நீங்கள் எந்த சட்னி விரும்பி சாப்பிடுவீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.